வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். அடுத்து இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கிலத்தில் பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் சப்தமி திதியும் அதற்கு பிறகு அஷ்டமி திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் பூர நட்சத்திரம் காணப்படுது. காலையில் பதினொன்று நாற்பது வரைக்கும் விஸ்கம்ப நாம யோகமும் அதற்கு பிறகு பிரீத்தி நாம யோகமும் காணப்படுது. மதியம் ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் பவக்கரணமும் அதற்கு பிறகு பாலவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்து யோகம் இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலம் தெற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தைலமாகும். தெற்கு திசையை நோக்கி தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் நீங்கள் தைலம், தைலம்ங்கிறது வலி நிவாரணி, அதை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையும் சிறப்பையும் தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் ஒன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் ராகு காலமும், காலையில் ஆறு பன்னிரெண்டுலேருந்து ஏழு நாற்பத்தஞ்சு ஏழு நாற்பது வரைக்கும் யமகண்டமும், காலையில் ஒன்பது எட்டுலேருந்து பத்து முப்பத்தி ஆறு வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்தமி திதி, நான் நேற்றே அதை சொல்லிட்டேன். சப்தமி திதியில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாதீங்க. அடுத்த பிறகு தேய்பிறை அஷ்டமி திதி. அஷ்டமி திதியில் அதுவும் தேய்பிறையில் செய்கிற காரியங்கள் கொஞ்சம் தாமதமாகினாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும் தேய்பிறையினால். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலைல பதினொன்று நாற்பதுக்கே விஸ்கம்ப நாமயோகம் முடிஞ்சிருச்சு. பிரீத்தி சிறப்பான நாமயோகம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பவக்கரணம் சிறப்பான ஒரு கரணம். ஆனால் அது வந்து ஒன்று ஐம்பத்தெட்டுக்கு சப்தமி திதியோடய முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கு பிறகு பாலவக்கரணம் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் வந்து நிறைய நல்ல காரியங்கள் செய்யலாம். அதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அப்போ அஷ்டமி திதி வந்து மதியத்துக்கு பிறகு தான் இருக்குது. அப்போ அது வரைக்கும் சப்தமி திதி தான் இருக்குது. இந்த சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கிறது, நல்ல விஷயங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த நாட்களில் நீங்கள் செய்கிறது சிறப்பை தரும்.
கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு இந்த நாள், அதாவது மதியத்திற்கு பிறகு இரண்டு மணிக்கு பிறகு நீங்கள் இந்த விஷயங்களை செய்யலாம். அடுத்து ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு நாளுமே ஒரு விஷயத்தை நான் தெளிவாக விளங்கப்படுத்திட்டு வரேன். நான் சொல்கிறது பொது பலன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களை வாழ்க்கையை வழி நடத்த போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதலாவது லக்னம். லக்ன பலன் ரொம்ப முக்கியம். லக்னத்தை தான் முதலாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எந்த லக்னம், ஏன்னா லக்னம் தான் நீங்கள் யார், என்ன செய்ய போகிறீங்க, எப்படி போகுது உங்கள் வாழ்க்கை, எப்படி போக போகுது, உங்களுக்கு குழந்தை பிறக்குமா, கல்யாணம் நடக்குமா, தொழில் செய்வீங்களா, என்ன தொழில் செய்யலாம், எப்படி தொழில் செய்யலாம், எல்லாமே வந்து தீர்மானிக்க போகிறது லக்னம். அப்போ லக்னத்தை தெரிஞ்சுக்கணும். ராசி அது உடல் மனம் சார்ந்த விஷயம். இன்றைக்கி உடல் எப்படி வேலை செய்யும், உங்கள் உடலினுடைய வலிமை எப்படி இருக்கும், மனம் எப்படி இருக்கும், எந்த நிலையில் இருக்குன்னு சொல்கிறது ராசி. அப்போ லக்னத்தை தான் முதல் தெரியணும், ரெண்டாவது ராசியை தெரியணும், மூணாவது உங்களுடைய வாழ்க்கை இன்றைய வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரியணும்னா உங்களுக்கு என்ன மகாதிசை புத்தி நடக்குதுன்னு தெரியணும். அந்த மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரியணும். தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளணும். ஒரு மகாதிசையில் ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியாக இருக்கணும், இதையும் தெரிஞ்சுக்கணும். இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பலனை பார்க்கும்போது தான் உங்கள் வாழ்க்கைக்கு சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கும் இந்த வாழ்க்கையை வழி நடத்தி செல்வதற்கும் இந்த பலன்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதல்ல மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் நீண்ட நாளாக பணம் பணம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த இடர்பாடுகள்லாம் குறையும். ஒருத்தருக்கு யாருக்காவது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு கொடுங்க, அது உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அதே மாதிரி கடன் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் போய் கேளுங்க, அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நீண்ட நாள் கடன் கூட உங்களுக்கு அது கொடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு சரியாகிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்துருந்தீங்க, தொழிலில் பதவி உயர்வு, இல்லைன்னா ஒரு புதிதாக ஒரு விடயத்தை செய்யணும், வாய்ப்பு கிடைக்கும். முன்னேற்றம் அடையணும், வாய்ப்பு இருக்குது. புதிய தொழிலுக்கு போகணும், வாய்ப்பு இருக்குது. தொழில் மாற்றத்தை உருவாக்கணும், வாய்ப்பு இருக்குது. உங்கள் தொழிலில் இன்றைக்கி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளுக்கு நீங்கள் தயாராகுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எதிரிகள் தொல்லைகள்லாம் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள். அடுத்து உடல் ரீதியாக உபாதைகள் எதுவும் இருந்தால் அதுலேருந்து வெளிவர்றது, அதுக்கான சரியான சிகிச்சைகள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் விஷயங்களில் கவனமாக இருங்க.
திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த காதல் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இன்றைக்கி அதுக்கான நாளாக இல்லை. அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, பூர்வீக சொத்து, இது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கணுமா இருந்தால் பாவ பிரிவினை, வாங்கிறது, விற்கிறது, புனரமைக்கிறது, இல்லை அதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வருமானம் ஈட்ட நினைக்கிறது, அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. களியாட்டங்கள் கொண்டாட்டங்கள் போகிறதா இருந்தால் கவனமாக போயிட்டு வரணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்களை குலதெய்வம் கர்ணநாதன் யோகனா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு, காணி, வாகனம், சொத்து, அசையும் சொத்து, அசையாத சொத்து, அது எதாக இருந்தாலும் வாங்குறது, விற்கிறது, நீண்ட நாளாக அது நீட்டில் இருந்த சில சிக்கல்கள் இன்னல்கள் மாறுறது, வெற்றி பாதையை நோக்கி போகிறது, வருமானங்கள் ஈட்டுறது, அடகு வச்சதை திருப்பிக் கொள்வது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி கிட்ட அந்நியோன்னியங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வி கற்கிற மாணவர்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கோ கல்வியில் சில ஆர்வங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். அதுவும் பாடசாலை கல்வி சார்ந்த முடிவுகளை எடுக்கலாம். தாய் மாமன் தாய் மாமன் உறவு வழியில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கோ அவரோட வாழ்க்கையில் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க, இல்லாட்டி குழந்தையோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுறவங்க இன்றைக்கி எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. கோயிலுக்கு பரிகாரம் செய்ய போகிறது, ஒரு சிகிச்சைக்கு போகிறதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. ஒரு பயணத்துக்கு போகிறதா இருந்தால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிட்டு போங்க. முயற்சிகளில் சில தடைகளும் தாமதமும் இன்றைக்கு ஏற்படலாம். நாள் வரக்கூடிய சகல விஷயத்தும் என் நன்மையாக மாற்றி அமைத்துக்கள். செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்ப சார்ந்த அங்கத்தவர்கள் இடம் வாக்குவாதங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள்லாம் வரலாம். தேவையில்லாமல் பேசி சிக்கல்களை உருவாக்கி கொள்ளாதீங்க. பேசுகிற வார்த்தையில் அவதானம், நிதானம் தேவை. முக்கியமாக மனைவி, தாய் இவங்க கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்காதீங்க. அடுத்தது கையில் இருக்கிற பணம் சேமிப்புகளை கொண்டு போயிட்டு நான் அந்த வீடு வாங்க போகிறேன், வாகனத்தை வாங்க போகிறேன், இதை புனரமைக்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், நகையை கொண்டு அடகு வச்சுக்கிட்டு நான் ஒரு இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், இன்றைக்கி எதுவும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்கள் முயற்சிக்கான வெற்றி, உங்களுக்கு ஒரு புத்துணர்வு கிடைக்கிறது மாதிரி ஒரு தன்மை, உயிர் சக்தி பெருகக்கூடிய தன்மைகள், அதாவது உங்களோட ஆற்றல்கள் திறமைகள் வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள், அந்த சக்தி உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்வு, மகிழ்ச்சி, ஆனந்தமெல்லாம் வரும்போது உங்கள் செய்கிற காரியங்கள் நீங்கள் சரியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகா விஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. வியாபாரம், தொழில், கல்வி, உங்கள் நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அல்லது உங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, அல்லது குடும்ப அங்கத்தவர்கள் இருக்கார்கள், நண்பர்கள், உறவினர்கள் இருக்காங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, குடும்ப அங்கத்தவர் முயற்சி பண்ணாலும் இன்றைக்கி அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத பண செலவுகள் வந்து கையில் இருக்க சேமிப்புகளை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் செலவுகளில் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு முக்கியமாக உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறையா நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆழ் மனசில் ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் சில நேரத்தில் எதிர்பார்க்க தாமதமாகலாம், எதிர்பார்த்தவரை குறைவாக கிடைக்கலாம், சில மாற்றங்கள் அடையலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் உங்களோட மனசை வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு ஓகே எது வந்தாலும் நான் அதை சமாளித்து போகிறேங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். அதே நேரத்தில் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. பண ரீதியான வருவாய்களில் கொஞ்சம் தாமதம் தடைகள் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தொழில் ரீதியான விருத்திகள் அடைகிறதுக்கான வாய்ப்பு, புதிதாக முதலீட்டாளர், அதாவது வெளிநாட்டு முதலீடுகள் அல்லது வெளிநாட்டு வியாபாரங்கள், வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதே நேரத்தில் தேவையில்லாத ஒரு செலவோ நஷ்டத்தையோ நீங்கள் வியாபாரத்தில் சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் இனங்கண்டு அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள், முக்கியமாக ஆண் குழந்தைகள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு. உங்களுடைய தந்தை வெளிநாட்டில் இருந்தால் அவர் மூலியமாக சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. இப்படி சில வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி, உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் அந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு வருமானத்தை பெருக்கிறது, இரண்டாவது திருமணம், அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறது, இப்படி ஏதோ ஒரு வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு முடிவு எடுக்கிறேன்னா அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அதனால் பொறுமையும் அமைதியும் சாதிக்கிற நன்மை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க, வியாபாரம் செய்து கொண்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரங்களில் எதிர்பாராத நஷ்டங்கள், எதிர்பாராத இழப்புகள், திடீர் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, தொழில் செய்கிற இடங்களையும் சரி, கவனமாக நிதானமாக அவதானமாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எல்லா விடயத்தையும் சரி பார்த்துட்டு செய்கிறது நன்மையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் இன்சூரன்ஸ் சொத்தோ தந்தை வழி சொத்துக்களையோ ஏதோ ஒரு நன்மை நடந்துராதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி அந்த விஷயம் தடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க, நிதானமாக வச்சுக்கொள்ளுங்க. அப்போ அந்த விஷயங்களை கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயம், குழந்தை சார்ந்த விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இன்றைக்கு இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது பேச்சுவார்த்தையால் இருக்கலாம், வரன் தேடுறதா இருந்தாலும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம் கூடாது. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக மிக முக்கியமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள், முரண்பாடு வரலாம், கடந்து போக பாருங்க. இன்றைக்கி உங்களால் தான் அது ஏற்படுது. அது மட்டும் தலையில் வச்சுக்கிட்டு ஞாபகத்தில் வச்சுட்டு வேலையை செய்யுங்க. இரண்டாவது குழந்தை, குழந்தைகள் விஷயம், நண்பர்கள், உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், வாடிக்கையாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பங்குதார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கல. மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். நேற்று நான் சொல்லியிருந்தேன், கர்மாவில் வந்து பாவக்கர்மா புண்ணிய கர்மா கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ரெண்டும் எப்படி செய்யாமல் இருக்கிறது? கர்மா செய்தாலே பாவம் புண்ணியம் வந்துருமே அப்படின்னு. இங்கே கர்மா அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது பாவமாக இருக்கலாம், புண்ணியமாக இருக்கலாம். ஆனால் இதில் வந்து நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது. இப்போ நம்ம ஒரு பாவத்தை செய்கிறோம் அப்படின்னா என்னத்துக்காண்டி பாவத்தை செய்கிறோம் அப்படின்னு யோசிக்கணும். எனக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது, என்னுடைய ஒரு விஷயம், எனக்கு ஒவ்வாமையாக அது இருக்குது, எனக்கு பிடிக்காம அவங்க அதை செய்கிறாங்க, பிடிக்காத விஷயத்தை அவங்க செய்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கோவத்தை அவங்க மேலே காட்டுறீங்க, அவங்களுக்கு எதிராக சில விஷயங்களை செய்கிறீங்க. இதுதான் பாவக்கர்மா. இங்கே நான் என்பது முக்கியத்துவம் பெறுது. அதே மாதிரி தான் புண்ணியம். நான் அந்த கோயிலுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கேன், நான் இவ்வளோ பேருக்கு தானம் கொடுத்துருக்கேன், நான் இவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன். இங்கே நான் என்பதனால் அந்த நான் உங்களுக்கு கர்மாவை உயர்த்துது. இங்கே எது செய்யப்படுகிறதோ அது இறைவன் செய்கிறான். எது உங்களிடம் வந்துள்ளதோ அதை இறைவன் கொடுத்துடலாம். எது உங்களிடமிருந்து போகுதோ அதுவும் இறைவன் தான் கொடுத்துருக்கான். அப்போ இந்த பிரபஞ்சமே இறைவனிலிருந்து உருவானது. அவனுடைய அம்சங்கள் தன்மாற்றம் பெற்றது. அப்போ எல்லாமே இறைவன் தான். உங்ககிட்ட பணம் வருதா, இறைவன் தான் கொடுத்துருக்கான். ஏன் கொடுத்துருக்கான்னா உனக்கு அந்த அளவுக்கான தகுதி இருக்குது அந்த பணத்தை பாதுகாக்க. எதுக்கு பாதுகாக்கணும்? மற்றவர்களுக்கு கொடுக்கறதுக்கு, உதவி செய்கிறதுக்கு. இது பணம் மட்டுமில்லை, எல்லா விஷயத்துக்கும் நான் சொல்கிறேன். இப்படி எல்லா விஷயமும் இறைவன் கருவியாக இருந்து என்னை இயக்குகிறான் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்குள்ள நீங்கள் தெளிவாக தெளிவாக பதிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த ரெண்டு கர்மாலேருந்தும் வெளியே வரலாம். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.